உலகளாவிய தேவேந்திரர்களே, நாம் அனைவரும் ஒன்று கூடுவோம் நம்ம சிங்கார சென்னையில். ஆம், ஆசியாவின் டெட்ராய்டு என்றழைக்கப்படும் சென்னை மாநகரில் குளோபல் DKV உதவிக்குழு நடத்தும் சென்னை உறவுகளின் சங்கமம். இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் அன்போடு வரவேற்கிறது குளோபல் DKV உதவிக்குழு. எம் இனமான தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்களே, தமிழகம் மட்டுமின்றி உலகம் முழுவதும் அனைத்து பகுதிகளிலும் நம் இன மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சியால் புலனத்தின் வாயிலாக உலகில் எங்கு வாழ்ந்தாலும் தேவேந்திரர் என்ற ஒற்றை அடையாளத்துடன் அனைவரும் ஒருவருக்கொருவர் அறிமுகமாகிக் கொண்டிருக்கின்றோம். இதனால் நம் மக்கள் எந்த ஒரு உதவி தேவை என்றாலும் அந்த ஊரில் வாழும் நம் உறவுகளால் எளிதில் செய்ய முடிகிறது. குளோபல் DKV உதவிக்குழு மூலம் புலனத்தின் வழியாக ஒருவருக்கொருவர் அறிமுகமாகி வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், வியாபாரம், வணிகம், கல்வி, அரசு உதவி போன்றவற்றை பெற்று வருகிறோம். புலனத்தின் மூலம் அறிமுகமாகி பல உறவுகளின் தேவைகளை ஒருவருக்கொருவர் நம்மால் தெரிந்த உறவுகள் மூலம் செய்து வருகிறோம். நம் சமுதாயம் ஒன்றுபட்டால் நாம் அனைத்தையும் வெல்லலாம். முகமே பார்க்காமல், யார் என்ன விபரம் ஏதும் அறியாமல் புலனத்தின் மூலமாக மட்டுமே ஒருவருக்கொருவர் அறிமுகமாகி உதவி வரும் நாம் அனைவரும் ஓரிடத்தில் ஒன்று கூடி ஒருவருக்கொருவர் அறிமுகமாகிடவும், நமக்குள் புதைந்து கொண்டிருக்கும் சமூக மேம்பாட்டு சிந்தனைகள் மற்றும் கருத்துக்களை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து அடுத்த கட்ட நகர்வை நோக்கி திட்டமிட்டு பயணிப்போம் உறவாக. சொன்னதெல்லாம் சரிங்க, ஆனா எங்க வரணுங்கிறத சொல்லவே இல்லையே அப்படிங்கிற உங்க மைண்ட் வாய்ஸ் எங்களுக்கு நல்லாவே கேக்குதுங்க. அதாவது இந்த நிகழ்ச்சி எங்க நடக்க போகுது அப்படின்னா, சர் PT Thyagaraya கலையரங்கம், தி.நகர், கண்ணதாசன் சிலை அருகில், பனகல் பார்க், சென்னை 17. என்னைக்கு வரணும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. 8/3/2025 சனிக்கிழமை காலை 9 மணிக்கு. சரி, எதுக்கு வரணும் அதையும் சொல்லுங்களேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறது எங்களுக்கு நல்லாவே புரியுதுங்க. அதை நாங்க சொல்லாம விட்டுருவோமா என்ன? அதாவது அனைத்து கிராமங்களுக்கும் கடைக்கோடி நமது உறவுகளுக்கும் நம்முடைய சேவையை கொண்டு போறதுக்கு தான். எல்லாம் சரிங்க, அப்படி அங்க என்னதாங்க நடக்க போகுது அப்படின்னு தானே கேக்குறீங்க. அதை மட்டும் சொல்லாம விட்டா எப்படி? நீங்கள் கேட்கும் கேள்விக்கான பதில் இதோ. அதாவது அங்க என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்னா, உதவிக்குழு மூலம் உதவி செய்தவர்கள் மற்றும் உதவி பெற்றவர்கள் சந்திப்பு, மகளிர் தின கொண்டாட்டம், சாதனை மள்ளத்தியர்களுக்கு பாராட்டு விழா, மகளிர் தொழில் முனைவோர்கள் அறிமுகம், புதிய தொழில் துவங்க அரசு கடன் மற்றும் மானியம் பெற வழிகாட்டுதல், தொழில் அதிபர்கள் கருத்தரங்கம், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் உங்களுக்காகவே அங்க காத்துக்கிட்டு இருக்கு. இதற்கான வேலைகளும் ரொம்பவே மும்முரமா போய்கிட்டு இருக்கு. இதை விட வேற என்னங்க வேணும் உங்களுக்கு? அதனால குடும்பம் குடும்பமா வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கங்க. மகளிர் தினத்தை மகிழ்ச்சியா கொண்டாடிட்டு போங்க. மீண்டும் நினைவுபடுத்துகின்றோம், நடைபெறும் இடம் சர் பி.டி. தியாகராய கலையரங்கம், தி.நகர், கண்ணதாசன் சிலை அருகில், பனகல் பார்க், சென்னை 17. நடைபெறும் நாள் 8/3/2025 சனிக்கிழமை காலை 9 மணிக்கு. உலகளாவிய எம் தேவேந்திர குல சொந்தங்களே, நாம் அனைவரும் ஓரிடத்தில் ஒன்று கூடுவோம், ஒன்றிணைவோம், ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், வென்றெடுப்போம். வெற்றி நமதே, நாளைய வரலாறும் நமதே. உங்கள் அனைவரின் வருகையை ஆவலோடு எதிர்பார்த்து இவன் குளோபல் DKV உதவிக்குழு. DKV Rajas செய்திகளுக்காக செல்வி மோகன். மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.